Hello friends, welcome to Jmomskitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லாஸ்ட்டாக நம்ம ஒரு vlog தான் போட்டிருந்தோம். 1 வீக் ஆகிடுச்சு. சரி வீடியோ போடலாம் போடலான்னு பார்த்தா என்னால் போட முடியல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு சாரி. என்ன ரீசன்னு கேட்டிங்கன்னா வெயில் தான் மெயின் ரீசன். வெயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹெவியாக இருக்குது. அதனால் வந்து நம்மளால் பெருசாக வெயிலை தாங்க முடியல. நான் ஒரு லோ பிபி கேஸு. ஸோ அதனால் வந்து அப்படியே வேலை செய்கிறோமா, ரெஸ்ட் எடுக்கிறோமா, அப்படியே டைம் பாஸ் பண்ணிகிட்டே போயாச்சு இந்த 1 வீக் ஃபுல்லாக. சரி 1 வீக் ஆகிடுச்சு, இன்றைக்காவது வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து எடிட் பண்ணிகிட்ருக்கேன். லாஸ்ட்டு vlog வந்து அம்மா வீட்டு vlog போட்டிருந்தேன். 3 டேஸ் vlog போட்டிருந்தேன். அம்மா வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம், எங்கள் வீட்டுக்கு போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். ஸோ அதனுடைய கண்டினியூஷன் vlog next போடுறேன்னு சொல்லியிருந்தேன். பட் என்னால் போட முடியல. ஸோ அதை வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அம்மா வீட்டிலேருந்து கிளம்பிட்டு ஆட்டோவில் நாங்கள் வந்துட்ருக்கோம். இது வந்து கோயம்பேடு ஃப்ளைஓவர். ஸோ வீட்டுக்கு வந்துட்டோம்.
வீட்டுக்குள்ளே வரோம்.
வீடு பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது.
எப்படி இருக்கிறது வீடு?
எப்படி உள்ள வந்துட்டு திருப்பி வெளியே போயிட்டு திருப்பி உள்ள வருவீங்களா?
ஆமாம், இதெல்லாம் நாங்கள் எடுத்துகிட்டு வந்த பேக்கு.
ஆறு பேக்.
ஹை,
அப்படியே நான் வந்து டிவியை நெட்டி ஆன் பண்ணிட்டு
பார்த்தீங்கன்னா மற்றதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் போனோம். இங்கே பாருங்கள், இதெல்லாம் நாங்கள் க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் போயிருந்தோம். அதனால் வீடு அப்படியே அழகாக இருக்குது. நாங்கள் இல்லைன்னா அழுக்காக இல்லாமல் இருக்கும். நாங்கள் இருந்தால் அழுக்காகிடும். துணி மட்டும் அப்படியே துவைச்சதெல்லாம் போட்டு போயாச்சு. இனிமேல் தான் மடிக்கணும். இங்கே ஒரு மூட்டை, அங்கே ஒரு மூட்டை. ஃபோன் பண்ணுற தாத்தா.
கரெக்டா எப்படி பண்றாரு?
ஓகே, ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டில் இருந்து வந்துட்டோம். இப்போது என் கிச்சன் வந்து இப்படிதான் இருக்குது. எப்படி இருக்குது அப்படின்னா, இப்படிதான் க்ளீன் பண்ணி வச்சுட்டு போனேன். ஸோ அப்படியே இருக்குது. இங்கே கொஞ்சம் பாத்திரம் மட்டும் நான் வச்சுட்டு போயிருந்தேன். அதை எங்கள் வீட்டுக்காரர் வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்காரு. ஸோ உங்களுக்கு ஆப்போசிட் கேமராவில் காட்டுறேன் நான். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அப்படி அப்படியே நான் எப்படிலாம் விட்டு போனேனோ அதெல்லாம் இங்கே என்ன பண்ணி வச்சுருக்காங்க, பால் காய்ச்சிருந்துருக்காரு. ஐயோ, ரசம் மோசமான நிலமையில இருக்குது. தண்ணி பாத்திரம்லாம் கழுவி, சாதம் பாத்திரம்லாம் கழுவி கவுத்துருக்கு. இப்போ பசங்க வந்து சாப்பிட்ட தட்டு இங்கே இருக்க இந்த பாத்திரத்தில் கொஞ்சம் நான் கொஞ்சம் கழுவி வச்சுட்டு போனேன். பேலன்ஸ் இந்த பாத்திரத்தில் வச்சுட்டு போயிருந்தேன். அதெல்லாம் அவர் கழுவி வச்சுருக்கார். மற்றெல்லாம் நான் கழுவிட்டு அப்படியே வச்சுட்டு போயிருந்தது தான். எல்லாமே அப்படியே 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 இருக்குது.
கிச்சன் இப்போது இப்படி தான் இருக்குது. இப்படியே தான் விட்டு போயிருந்தேன். இந்த இடத்துல இருக்கிறதெல்லாம் வந்து ஸ்டிக்கர்ஸு வாங்கி வச்சுருக்கேன். இனிமேல் தான் மேக் ஓவர் ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து இங்கே பார்த்திங்கன்னா நம்ம ஜே மாம்ஸ் கிச்சன் நம்மளோட லோகோ வந்து இங்கே செட் பண்ணிட்டோம். இங்கே நான் வந்து இந்த ஹூக் காமிச்சிருந்தேன் இல்லையா, அதில் தான் மாட்டி வச்சுருக்கேன். காட்டுறேன் பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த ஹூக்கில் தான் இது மாட்டி வச்சுருக்கேன். அழகாக நிற்கிது, வெயிட்டு தாங்குது. ஸோ பார்த்தீங்கன்னா இதில் தான் மாட்டி வச்சுருக்கேன். நல்லா வெயிட்டு தாங்குதுங்க இந்த ஹூக்கு. அப்புறம் இங்கே வந்து ஒரு சின்னதாக ஒரு டேபிள் டாப் கேலண்டர் இருக்கும் இல்லையா, அது இருக்குது. அப்புறம் இந்த இங்கே தான் இருக்குது. டே இங்கே எல்லாமே வச்சுட்டு போனது வச்சுட்டு போனபடி இருக்குது. இந்த ஒரு ஷெல்ஃப் மட்டும்தான் இப்போதைக்கு க்ளீன் பண்ணியிருக்கேன். வர்றோம். இதை எப்படி க்ளீன் பண்ண அந்த வீடியோலாம் வந்து அடுத்து வரும், அடுத்தடுத்த வீடியோஸ். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம கிச்சனை வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இப்படி தான் வந்து என்னோடய கிச்சன் வந்து விட்டுட்டு போனால் அதே மாதிரி தான் இருக்குது. என்ன கொஞ்சம் கரப்பாம்பூச்சி எக்ஸ்ட்ரா ஆகிடுச்சு. ஸோ அதை வந்து ஒழிச்சு கட்டணும். பார்த்தீங்கன்னா அங்கங்கே கரப்பாம்பூச்சி இருக்குது. அதனாலே தான் நான் இப்போ வந்து ஃபுல்லாக க்ளீனிங் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே வந்து அப்படியே ப்ளைனாக தான் விட்டு வச்சுருக்கேன். இது வந்து இந்த ஸ்டாண்ட் வச்சு ஆர்கனைஸ் பண்ணதாக காமிச்சேன் இல்லையா, அது அப்படியே தான் இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஸ்டாண்டு தான் இங்கே இருக்குது. ஸோ இப்படி தான் இருக்குது நம்மளோட கவுண்டர் டாப்பு. ஸோ ஃபுல்லாக வந்து ஆர்கனைஸ் பண்ணணுன்ற ஐடியா இருக்குது. பட் இனிமேல் தான் கொஞ்சம் கொஞ்சமாக இன்னும் 2 எக்ஸாம் இருக்குது பசங்களுக்கு. அந்த 2 எக்ஸாம் மண்டே டியூஸ்டே 2 எக்ஸாம். இந்த 2 எக்ஸாமும் முடிஞ்சிடுச்சு அப்படின்னா நான் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடுவேன். அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஃபஸ்ட்டு கிச்சனை க்ளீன் பண்ணிடலாம். ஏன்னா ஹால் வந்து நியூ இயர்க்காக க்ளீன் பண்ணோம், ஹாலை சூப்பராக க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம். இங்கே தான் கை வைக்கணும், டீக்ளட்டர் பண்ணணும் கண்டிப்பாக. ஏன்னா வந்து மொத்தமும் என்னென்ன வேஸ்டேஜ் இருக்கோ எல்லாத்தையும் தூக்கி போட்டுடலான்னு இருக்கேன். ஸோ அதனால் இந்த முறை வந்து பெரிய டீக்ளட்டர் ஒர்க் இருக்குது. அதனால தான் கொஞ்சம் பொறுமையாக ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வெயிட் பண்ணோம். இப்போ சரி, நடுவில் வந்து இந்த 1 வீக் லீவ் இருந்ததுனால அம்மா வீட்டுக்கு போயிட்டு அம்மா வீட்டில் 4 நாள் இருந்துட்டு வந்துட்டேன். நியூ இயர் முடித்து மறுநாள் திங்கக்கிழமை போனேன். இன்றைக்கி சண்டே வந்துட்டோம். நாளைக்கு வந்து exam start. Saturday sorry science and social science 2 exam இருக்குது நாளைக்கு நாளான்னைக்கு. முடிஞ்சிடுச்சு அப்படின்னா அப்புறமேட்டு பசங்க ஃப்ரீ ஆகிடுவாங்க. ஸோ அவங்கள வச்சு நான் இந்த வேலையெல்லாம் வந்து செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். முக்கியமாக இங்கே இருக்கிற இந்த ஸ்டிக்கர்ஸ் வந்து யூஸ் பண்ணி நம்ம கிச்சனை வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ப்ரைட்டாக தான் இருக்குது. அதனால் இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் கலர்ஸ் ஆட் பண்ணால் சூப்பராக இருக்குன்றதுனால பண்ண போகிறேன். ஸோ சீக்கிரமாகவே வந்து அந்த வீடியோஸ்லாம் அடுத்தடுத்து உங்களுக்கு கொடுக்குறேன். அது இல்லாமல் இந்த மாதிரி நிறைய திங்ஸ் வாங்கியிருக்கேன். அதெல்லாம் வந்து உங்களுக்கு அன்பாக்சிங் வீடியோவும் வரும். ஸோ அதனால் நம்ம வீடியோஸை வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதே நேரத்தில் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்குறேன். பாய். சென்ட்ரல் லைட் போட்டு அழகா இருக்குல்ல?
வீடெல்லாம் அழகா இருக்கு.
செம்ம அழகா இருக்கு. ஓ.
பீரோ எவ்வளவு இருக்குன்னு கேட்கலாமா?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெயில் சீசன். ஸோ வெயில் ரொம்ப ஹெவியாக ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதனால வந்து இங்கே பார்த்தீங்கன்னா பால் வந்து